ஆப்பிள்-மாதுளை-கேரட் ஜுஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு நல்ல இம்யூனிட்டி பூஸ்டருங்க. இந்த ஹெல்த் ட்ரிங்க் தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ஆப்பிள், மாதுளை, கேரட், அத்திப்பழம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு ஜாரில் வந்து ஆப்பிள் வந்து ஒரு அரை ஆப்பிள் எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து மாதுளம்பழம் ஒரு முக்கால் மாதுளம் பழத்தில் உள்ள விதைகளை வந்து நான் சேர்த்துருக்கேன். கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் கேரட் சேர்த்துக்கோங்க. ஸோ இதோட ப்ரொப்போர்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை, முக்கால், ஒன்று. இது வந்து அத்திப்பழம் 4 சேர்த்துருக்கேன் இனிப்புக்காண்டி. இதை வந்து ஒரு ஜூஸரில் போட்டு நம்ம ஜூஸ் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுங்க. நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்தா தான் நம்மளால் வந்து அதை வடிகட்ட முடியும். என்கிட்ட வந்து ஒரு 2 டிஃப்ரெண்ட் சைஸில் இருந்தது இருத்துறது. ஸோ கொஞ்சம் பெரிய இதில் வந்து நான் இந்த ஜூஸை போட்டு இருத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் சின்ன ஜல்லடை ஒன்று இருந்தது, அதை போட்டு இருத்துறப்ப இன்னும் கொஞ்சம் ஃபைனாகவே கிடச்சது உங்களுக்கு ஜூஸு. ஸோ பெரியவங்களாக இருந்தால் எதுவுமே சேர்க்காமே நீங்கள் இதை குடிக்கலாம். இதே இது நீங்கள் குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் பெரியவங்களுக்கு நீங்கள் இந்த ஜூஸ் கொடுக்குறதா இருந்தால் நான் வந்து பனங்கற்கண்டு சேர்த்துருக்கேங்க. இந்த பனங்கற்கண்டை நான் வாங்கி அதை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன் பொடி பண்ணி. ஸோ அதை சேர்த்துருக்கேன் நான். ஸோ இந்த ஜூஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்ல ஒரு ஹெல்த் ட்ரிங்க்.